He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான ஆசிய கப் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை ஓட ஓட அடித்து ஈஸியான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த பாகிஸ்தான்காரங்களுக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்திங்க. இந்த போட்டி நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் பாகிஸ்தானுடைய அதிரடி வீரர் சயூம் அயூப் வந்து பும்ராவுடைய ஓவரில் 6 பந்தில் 6 சிக்ஸர்கள் அடிப்பாப்ல அப்படின்னு சொல்லி வாயை விடுறாங்க. போட்டி ஆரம்பமாகுது. டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் பேட்டிங்கை சூஸ் பண்ணுறாங்க. சயூம் அயூப் வந்து ஓப்பனிங் இறங்குறாப்புல. ஃபஸ்ட்டு பாலே கோல்டன் டக் அவுட்டு நம்ம ஹர்திக் பாண்டியா ஓவரில். என்னாச்சு, 6 பாலுக்கு 6 சிக்ஸர் அடிக்கிறவர் ஒரே பாலில் அவுட் ஆகி போகிறாப்புல. எப்போவுமே பாகிஸ்தான்காரங்களுக்கு இந்த வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது வழக்கமாகவே போச்சு. இதை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு சீட்டு கட்டு மாதிரி ஆரம்ப விக்கெட்டுகள் எல்லாம் சரியுது. ஒரு கட்டத்தில் 100 ரன்களை கூட கடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஆனால் கடைசி கட்டத்தில் இறங்கின சாகின்சா அஃப்ரிடி, பாகிஸ்தானுடைய வேகப்பந்து வீச்சாளர் சாகின்சா அஃப்ரிடி ஒரு அதிரடி ஆட்டம் ஆடி 19வது ஓவரில் 2 பவுண்டரி உட்பட 13 ரன்களும், 20வது ஓவரில் 2 சிக்ஸர்கள் உட்பட 16 ரன்களும், கடைசி 2 ஓவருக்கு 30 ரன்கள் அடித்ததுனால 127 அப்படிங்கிற ஒரு கௌரவமான ஸ்கோருக்கு பாகிஸ்தான் போனாங்க. பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் ஆறுதலாக இருந்தது கடைசி அந்த 2 ஓவராக தான் இருந்திருக்கும். இதை தொடர்ந்து 128 அடித்தா வெற்றி பெறலாம்னு இந்தியா இறங்குறாங்க. இந்தியாவுக்கு ஆரம்பத்தில் அபிஷேக் சர்மா சொல்லவே தேவையில்லை, மனுஷன் பேட்டை ஏர்ல விடுறாங்க, படுற பால் ஃபுல்லாக 6 4 தான். இப்படிக்கும் ஃபர்ஸ்ட் ஓவர் சாகின்சா அஃப்ரிடி. சாகின்சா அஃப்ரிடி வந்து வேகப்பந்து வீச்சாளரில் டாப் 10 இடத்துல இருக்கக்கூடிய ஆள், தரமான வேகப்பந்து வீச்சாளர். நீ யாரை வேணா இது எப்படி வேணா போடு அப்படின்னு சொல்லி மனுஷன் ஃபர்ஸ்ட் பால் 6, ரெண்டாவது பால் 4, இந்த மாதிரி அதிரடியாக ஆடி 13 பந்துக்கு 31 ரன்கள், கிட்டத்தட்ட 250 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி அவுட் ஆகி போகிறான் மனுஷன். வெற்றியை ஈஸியாக்கி கொடுத்துட்டு அடுத்து சூரியகுமார் யாதவ் ஒரு 47, பொறுமையாக ஆடின திலக் வர்மா ஒரு 31 ரன்கள் அடிக்க 15.5 ஓவர்களில் டார்கெட்டை ரீச் பண்ணி வின் பண்ணிடுறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றிக்கு நான் 2 விஷயங்களை காரணமாக நினைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் யூனிட்டோட ஆணி வேர் யாருன்னு பார்த்தா 3 பேர் தாங்க. ஒன்று கேப்டன் சல்மான் ஆகா, இன்னொன்று ஃபக்கர் ஜமான், இன்னொன்று இந்த சயூம் அயூப். இவங்க 3 பேரில் யாராவது ஒருத்தர் இல்லை 2 பேர் ஆடினாலே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பெரிய ஸ்கோர் அடிச்சிருவாங்க. சேசிங் பண்ணாங்கன்னா ஓரளவு வெற்றியை நெருங்கிறதுக்கு காரணமாக இவங்க இந்த 3 பேர்த்தில் 2 பேர் ஆடிட்டாலே வெற்றி கிடைக்கக்கூடிய நிலையில தான் அவங்களுடைய போட்டி அமையும்.
இந்த 3 பேருக்கும் ஆரம்பத்தில் இந்தியா செக் வச்சுட்டாங்க. சையூம் அயூப் வந்து டக் அவுட்டு, ஃபக்கர் ஜமானா 17 ரன்ல தூக்கிடுறாங்க, கேப்டன் சல்மான் ஆகா வந்து 3 ரன்ல தூக்கிடுறாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தானுடைய பேட்டிங் யூனிட்டோட ஆணி வேற ஆரம்பத்திலே சிதைச்சிடுறாங்க. அதனால அந்த இடத்துல விழுந்த பாகிஸ்தான் மீண்டும் எழவே முடியல. அதனால தான் மிக குறைவான ஸ்கோர் பதிவாச்சு. இந்தியாவுடைய வெற்றி ரொம்ப சுலபமாக ஆனதுக்கு காரணம் இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய சுழல் கூட்டணி குல்தீப், அருண், அக்சர் பட்டேல் இவங்க 3 பேருடைய கூட்டணி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உலகத்தில் எந்த டீமாக இருந்தாலும் அப்படியே அடி பணிச்சிட வேண்டியதான் இந்தியாவுக்கு எதிராக. 3 பேருமே அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் இந்தியாவுக்காக அவ்வளோ வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இந்த 3 பேருடைய கூட்டணி பாகிஸ்தானுக்கு எதிராக ஒர்க் அவுட் ஆனது ஈஸியான வெற்றிக்கு இன்னொரு காரணமாக அமைஞ்சிருச்சு. அதுலேயும் இந்த 3 பேரும் சேர்ந்து 12 ஓவர் வீசியிருக்காங்க. வெறும் 60 ரன்களை மட்டும் கொடுத்துருக்காங்க, 6 விக்கெட்டுகளை கழட்டியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு பாகிஸ்தான் பேட்ஸ்மேனை திணறடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. மீதமுள்ள 8 ஓவர் ஃபாஸ்ட் பவுலர் 8 ஓவரில் கிட்டத்தட்ட 70 ரன்களை பாகிஸ்தான் அடிச்சிருக்காங்க. இந்த மூவர் கூட்டணி ஒர்க் அவுட் ஆனது வெற்றி ஈஸியாக கிடைக்க இரண்டாவது காரணமாக அமைஞ்சது. அதுலேயும் இந்த குல்தீப் யாதவ் பாலைலாம் ஆடவே முடியலைங்க பாகிஸ்தான்காரங்களால. ஒன்று அடித்தா கேட்ச் ஆகுது, விட்டா எல்பிடபிள்யூ இல்லை போல்ட் ஆகுது, வேற என்னதான் செய்யும். அந்த அளவுக்கு 4 ஓவரை போட்டு வெறும் 18 ரன்களை மட்டும் கொடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்து Kuldeep Yadav man of the match award வாங்குறாங்க. ஒரு ஈஸியான வெற்றியை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பதிவு செஞ்சுட்டாங்க. இனி அடுத்தடுத்த போட்டிகளை நம்ம SITHAN DIARY சேனலில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.